الحمد لله رب العالمين، الصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وصحبه أجمعين وعلى من تبعهم بإحسان إلى يوم الدين، أما بعد. ونبي حفص عمر بن أبي سلمة عبد الله بن عبد الأسد ربيب رسول الله صلى الله عليه وسلم قال: كنت غلاما في حجر رسول الله صلى الله عليه وسلم، وكانت يدي تطيش في الصحفة، فقال لي رسول الله صلى الله عليه وسلم: يا غلام، سم الله تعالى وكل بيمينك وكل مما يليك، فما زالت تلك طعمتي بعد. متفق عليه. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் நடிகார்களே, நாம் தொடர்ச்சியாக தன் மனைவி, மக்கள், தன் பொறுப்பின் கீழ் உள்ளவர்கள் ஆகியோரை இறைவனுக்கு கட்டுப்பட்டு கூடிய விஷயத்தில் ஏவுதலும் மாறு செய்வதை விட்டு தடுத்தலும் என்ற மற்றும் ஒழுக்கத்தை பேணுவதற்குரிய விஷயங்களை நாம அவர்களை நினைவுபடுத்தி கொண்டிருக்க வேண்டும் என்ற தலைப்பில் நாம ஹதீஸுகளை பார்த்து கொண்டு வருகிறோம். இன்று நாம் பார்க்கக்கூடிய ஒரு ஹதீஸ் புகாரி மற்றும் முஸ்லிம்களுடைய ஹதீஸ், ஒரு சுவாரஸ்யமான ஒரு சம்பவம். உமர் இப்னு சலமா என்று சொல்லக்கூடிய ஒரு சஹாபி சிவபிராயத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய வளர்ப்பில் வளர்ந்தார்கள். இவர் உம்மு சலமா ரதியல்லாஹுடைய மகனாக இருந்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மு சலமா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களை திருமணம் முடித்த பிறகு இவர்களுடைய மகன் உமர் இப்னு அபி சலமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய பார்வையிலும் அவருடைய பராமரிப்பிலும் வளர்ந்தார்கள். ஒரு முறை அவர்கள் அறிவிக்கக்கூடிய இந்த ஹதீஸ், நான் ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய உணவு சாப்பிடக்கூடிய விஷயத்தில் சேர்ந்து சாப்பிட்டுக் கொண்டிருக்கும் பொழுது தட்டில் என்னுடைய கையில் இங்கும் அங்கும் விளையாடி கொண்டே இருந்தது. வலது புற சில நேரத்தில் எடுத்து வலது பக்கமாகவும் அல்லது இடது பக்கமாகவும் முன் பக்கமாகவும் இப்படி என்று இங்கு அங்கு என்று என்னுடைய கை சென்று கொண்டிருந்தது. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை பார்த்து என்னை அழைத்தார்கள், சிறுவனே சம்மில்லா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூன்று அதபுகளை அந்த சிறுவருக்கு கற்றுக் கொடுத்தார்கள். முதல், அல்லாஹ்வுடைய பெயரை கொண்டு சாப்பிடு. இரண்டாவது, குல் பியமீனிக், உன்னுடைய வலது கரத்தை கொண்டு சாப்பிடு. மூன்றாவது, வகுல் மிம்மா யலீக், உன்னுடைய பக்கத்தில் எது இருக்கின்றதோ அதை கொண்டு நீ சாப்பிடு என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். இப்ப பாருங்க, சுப்ஹானல்லாஹ், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குழந்தை தானே, சிறுவன் தானே என்று விடவில்லை. மாறாக சாப்பிடக்கூடிய அந்த அதபையும் அந்த ஒழுக்கத்தையும் கற்றுத்தந்தார்கள். ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய பராமரிப்பில் வளர்ந்தார், அவருடைய கட்டுப்பாட்டில் வளர்ந்ததுனால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இந்த உபதேசத்தை செய்தார்கள். அதற்கு பிறகு அவர் கூறுகின்றார், எனக்கு சிறு வயசில் செய்த இந்த உபதேசம் வாழ்நாள் முழுவதும் இந்த விஷயத்தை நான் மறந்ததே கிடையாது என்று கூறினார்கள். இப்போ இந்த ஹதீஸில் நமக்கு ஒவ்வொரு பெற்றோரும் சரி, பொறுப்புதாரியாக இருக்கக்கூடியவர்கள் தம்முடைய வீட்டார்கள், குடும்பத்தினருக்கு இந்த விஷயத்தை, சின்ன சின்ன விஷயத்தை நாம் கற்றுக் கொடுக்க வேண்டும். சிறு பிராயத்தில் நாம் கற்றுக் கொடுத்தால் அவர்கள் பெரியான பிறகு, வளர்ந்த பிறகு இவர்களுடைய உரிமை, பெற்றோர்களுடைய உரிமையை அவர்கள் கொடுப்பார்கள். சிறு பிராயத்தில் நாம் கற்றுக் கொடுக்கவில்லை என்றால் பெரியான பிறகு அவர்களை சொல்லும் பொழுது அவர்களுக்கு எரிச்சல் தான் ஏற்படும். சின்ன சின்ன விஷயத்திற்கு நம்ம பெரிய வயதான பிறகு, பருவ வயது அடைந்த பிறகு, வாலிபரான பிறகு சொல்லும் பொழுது என்ன செய்வாங்க? எப்ப பார்த்தாலும் அத்தா இதேதான், கொஞ்சம் இது பண்ணக்கூடாது, சாப்பிடவும் விடுறதில்லை, இப்ப சாப்பிட விடுறதில்லை, இது செய்யறாரு அது செய்யறாரு, இப்படி சொல்றாரு அப்படி செய்யின்று ஒரே டார்ச்சரா தான் இருக்கு என்று என்ன செய்யறான் அவன் வாலிப வயதான பிறகு. ஏன் சிறு வயசுல நாம கற்றுக் கொடுக்காதனாலதான் அவன் வளர்ந்த பிறகு அவனுக்கு எரிச்சலாக ஏற்படுகின்றது. அப்ப அந்த சிறு வயதிலே இருக்கும் பொழுது நம்முடைய குழந்தைகளுக்கு நல்ல ஒழுக்கங்களை கற்றுத்தர வேண்டும். முதல் விஷயம் பிஸ்மில்லா. பிஸ்மில்லா என்று சொல்லி சாப்பிடுவது என்பது இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு காண்பித்து தந்தார்கள். நம்முடைய உண்ணக்கூடிய உணவாக இருக்கட்டும், குடிக்கக்கூடிய குடிபானமாக இருக்கட்டும், நன்மையா நல்ல அமல்களை நல்ல காரியங்களை செய்யும் பொழுது பிஸ்மில்லா என்று சொல்லி ஆரம்பிப்பது என்பது இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய ஒரு வழக்கமாக தான் இருந்தது. அது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குர்ஆனை ஓதக்கூடியவராக இருக்கட்டும், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் சூராவை ஓதும் பொழுதும் சரி, அதே போல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சாப்பிடும் பொழுதும் சரி, குடிக்கும் பொழுதும் சரி, அறுக்கும் குர்பானி அறுக்கும் பொழுதும் சரி, அல்லாஹுடைய பெயரை கொண்டு செய்வார்கள். எது ஒரு என்றால் எழுத வேண்டும் என்று அவர்கள் யாருக்காவது எழுதுங்கள் என்று சொல்லும் பொழுதும் சரி, என்ன செய்வாங்க? கடிதங்கள் எழுதுவதற்காக ஒருவருக்கு நியமனம் செய்தால் அங்கு பிஸ்மில்லா எழுதுங்கள் என்று சொல்லி கொடுப்பார்கள். அப்போ முதல் விஷயம், நாம உண்ணும் பொழுது பிஸ்மில்லா சொல்லி சாப்பிட வேண்டும், மறந்துவிடக் கூடாது. நம்முடைய குழந்தைகளுக்கும் நம்ம சொல்லணும். அப்போ அந்த குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுக்கும் பொழுது எப்படி நம்ம சொல்லுவோம்? சாப்பிடும் பொழுது நம்ம சத்தமாக சொல்வதற்காக முயற்சி செய்ய வேண்டும், பிஸ்மில்லா. ஆக நம்முடைய குழந்தைகள் நம்முடன் சேர்ந்து சாப்பிடும் பொழுது அது நினைவு கொள்வாங்க. இல்ல நாம சாப்பிட்டு விட்டோம், குழந்தை சாப்பிட்டு கொண்டு இருக்கின்றார்கள் பார்க்கும் பொழுது பிஸ்மில்லா சொன்னீங்களா என்று நாம கேட்கணும். அப்ப ஒவ்வொரு தடவையும் சொல்லிக் கொண்டிருக்கும் பொழுது அவருடைய மனசில் பதியும். சிறு குழந்தையில் நாம் சொல்லக்கூடிய விஷயம் அவர்கள் பெரியான பிறகு நினைவு வரும். ஏனென்றால் இந்த சஹாபி என்ன கூறுகின்றார்கள்? ஃபமா ஸாலத் தில்க துஅமதி பஅத். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்று தந்த அந்த விஷயம் எனக்கு இதுவரை பாருங்க, ஹதீஸை அறிவிக்கக்கூடிய அளவுக்கு அவர் சஹாபி ஆக இருக்கும் பொழுது அவர் தெரியப்படுத்தக்கூடிய விஷயம். இப்ப முதல் விஷயம் பிஸ்மில்லா என்று சொல்லி சாப்பிடுவது இது அவசியமானதாக இருக்கின்றது. பிஸ்மில்லா இல்லாமல் சாப்பிடக்கூடாது. மறந்து விட்டோம், பிஸ்மில்லாஹி ஃபி அவ்வலிஹி வ ஆஹிரிஹி அல்லது பிஸ்மில்லாஹி அவ்வலஹு வ ஆஹிருஹு, முதலிலும் கடைசியிலும் முடிவிலும் தொடக்கத்திலும் முடிவிலும் அல்லாஹுடைய பெயரை கொண்டு சாப்பிடு என்று சொல்லும் பொழுது என்னாகும்? ஷைத்தானுக்கு என்ன செய்ய மாட்டோம், அது நம்முடைய உணவில் பங்களிப்பு இருக்காது. இல்லை பிஸ்மில்லா சொல்லி சாப்பிடவில்லை என்றால் நமக்கு எதிரியாக இருக்கக்கூடிய, அதுவும் பகிரங்கமாக இருக்கக்கூடிய எதிரி ஷைத்தானுக்கு என்ன உணவு நாம கொடுக்கக்கூடியவர்களாக ஆகிவிடுவோம். அதை கொண்டு என்ன செய்வான்? நம்மை இன்னும் அல்லாஹுக்கு மாறு செய்யக்கூடிய விஷயத்தில் நம்மை தூண்டுவான். ஆக இந்த விஷயத்தை நாம் நினைவு கொள்ள வேண்டும். பிஸ்மில்லா, ஷேக் உசைமீன் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் இங்கு பதிவு செய்யும் பொழுது பிஸ்மில்லா என்று சொல்வது இது ஒரு முறையாக இருக்க, ஒழுக்கமாக இருக்கின்றது. ஒருவர் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்று கூறினாலும் எந்த ஒரு குற்றமும் கிடையாது, அது அனுமதிக்கப்பட்டதாக இருக்கின்றது. ஷேக் உசைமீன் ரஹிமஹுல்லாஹ் கூறுகிறார். இரண்டாவது விஷயம், இரண்டாவது அதபை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத் தந்தார்கள். வலது கரத்துல சாப்பிடணும், ரைட் ஹேண்ட்ல சாப்பிடணும். சாப்பிடுறதா இருக்கட்டும், குடிக்கிறதா இருக்கட்டும், எல்லாமே நம்ம என்ன செய்யணும்? ரைட் ஹேண்ட்ல தான் நம்ம சாப்பிட வேண்டும். வலது கரத்தை தான் கொண்டு சாப்பிடணும். நம்முடைய குழந்தைகளுக்கு நம்ம சொல்லிட்டே இருக்கணும். சிறு வயசு இல்லைங்க அவன் வளர்ந்துட்டான் அப்படியே ஆயிட்டான் என்று நம்ம சொன்னோம், அதே மாதிரிதான் எல்லா விஷயங்களும் ஆகும். இப்போ நாளை நாம கத்துறதும் கதுறதும் அழுவதும் என்ற விஷயங்கள் இருப்பதோ, அல்லது <clears throat> மக்களுக்கு முன்னால் இப்படி சாப்பிடுவது அல்லது இப்படி நடப்பது என்பது நமக்கு ஒரு அவமானமாக இருக்கும். மறுமை நாளில் அது ஒரு நமக்கு இழிவு ஏற்படுத்தக்கூடிய விஷயமாக இருக்கும். அப்ப இரண்டாவது விஷயம், நம்முடைய குழந்தைகளுக்கு வலது கரத்தை சாப்பிடுவதற்காகவும் குடிப்பதற்காக வலது கரத்தை பயன்படுத்துவதற்காகவும் சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். நல்ல முறையில் நாம் சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். பொதுவாக நம்முடைய என்ன கலாச்சாரம், நம்முடைய சமுதாயத்தில் மாற்று கலாச்சாரத்தை நாம் பின்பற்றக்கூடியவராக இருக்கிறோம். திருமணத்துக்கு போறோம், விருந்துக்கு போறோம், வலது கரத்துல சாப்பிடுறோம், இடது கர தண்ணீர் என்று தேவைப்படும் பொழுது இடது கரத்தில் எடுத்து நம்ம என்ன செய்யறோம்? குடித்து விடுகின்றோம். தேவையில்லை. ஒண்ணு, நமக்கு விருந்துல கொடுக்கக்கூடிய தண்ணி என்ன, யூஸ் அண்ட் த்ரோ பாட்டில் இருக்கும், அல்லது கிளாஸ் யூஸ் அண்ட் த்ரோ இருக்கும் பொதுவாக தான். அந்த நேரத்தில் நம்ம என்ன செய்யறது? வலது கரத்தில் எடுத்து நம்ம குடிக்க வேண்டும். அதனால எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. நாம எதுவும் ஒரு அசுத்தத்தை கையில் வைத்துக் கொண்டு அதை பிடிப்பது கிடையாது. சுத்தமான உணவை தான் வைத்துக் கொண்டு நம்ம அதை பிடிக்கின்றோம். அதனால நாம என்ன செய்யக்கூடாது? எக்காரத்து கொண்டும் வலது கரத்தை நாம் குடிப்பதோ அல்லது சாப்பிடுவதோ கூடாது. அதே போல இனிப்பு சாப்பிடும் பொழுது என்ன செய்யணும்? அந்த கப்புல இனிப்பு இருந்தா கடைசியில நம்முடைய வாயில கொட்டக்கூடிய வலது இடது கரத்தை கொண்டு நாம் செய்கின்றோம். இதையும் நாம் அஞ்சிக் கொள்ள வேண்டும். நம்முடைய சகோதரர்கள் பக்கத்திலும் நினைவுபடுத்துங்க, கொஞ்சம் வலது கரத்தை சாப்பிடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய புகாரில் வரக்கூடிய ஹதீஸில், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறிய முஸ்லிமில் வரக்கூடிய ஹதீஸில், இதா அக்கல அஹதுக்கும் ஃபல்யஅகுல் பியமீனி, உங்களில் எவரேனும் ஒரு உணவை சாப்பிட விரும்பும் பொழுது அவர் வலது கரத்தை சாப்பிடட்டும். வஇதா ஷரிப ஃபல்யஷ்ரப் பியமீனிஹி, குடிக்க வேண்டும் என்றாலும் வலது கரத்தை கொண்டு அவர் தண்ணீரை அல்லது குடிபானத்தை குடிக்கட்டும். ஃபஇன்ன ஷைத்தான யஅகுலு பிஷிமால், ஏனென்றால் ஷைத்தான் என்ன செய்யறான்? இடது கரத்தை லெஃப்ட் ஹேண்ட்ல தான் சாப்பிடுறான், லெஃப்ட் ஹேண்ட்ல தான் குடிக்கிறான். அப்போ நாம எதை பின்பற்ற வேண்டும்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய வழிமுறை பின்பற்ற வேண்டும், ஷைத்தானுடைய வழிமுறையை பின்பற்றக்கூடாது. அல்லாஹ் தஆலா தன்னுடைய திருமணத்தில் லா தத்தபிஉ குத்துவாத்தி ஷைத்தான், ஷைத்தானுடைய அடிச்சுவடுகள் நீங்கள் பின்பற்றி விடாதீர்கள் என்று அல்லாஹ் தஆலா எச்சரிக்கை செய்கின்றான். அது மட்டுமல்ல, இது ஷைத்தானுடைய வழிமுறையும் இது மாற்று கலாச்சாரத்துடைய வழிமுறையாக இருக்கின்றது. நம்ம பார்க்கிறோம் அட்வர்டைஸ்மெண்ட்கள் மற்ற விஷயங்கள் எல்லா விஷயத்தையும் லெஃப்ட் ஹேண்ட்ல தான் காட்டுவோம் நமக்கு. ஏன் லேசு சாப்பிட்றதா இருக்கட்டும், பெப்சி குடிக்கிறதா இருக்கட்டும், லெஃப்ட் ஹேண்ட்ல தான் காட்டுவோம். அது பழக்கம் வரணும்ல. கலாச்சாரங்கள் அந்நிய கலாச்சாரம் நம்முடைய சமுதாயத்தில் வர வேண்டும் என்று அது சொல்லக்கூடியதாக இருக்கின்றது. ஆகிய இந்த விஷயத்தை நாம் நினைவு கொள்ள வேண்டும். எக்காரத்து கொண்டே நம்ம இடது கரத்தில் சாப்பிடக்கூடாது. இடது கரத்தில் சாப்பிடுவது ஹராமானது, தடுக்கப்பட்டது. மூன்றாவது விஷயம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினாங்க, உங்களுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடியது சாப்பிடுங்க. ஏன்னா சஹன் பொதுவாக நாம பெரிய ஒரு தட்டில் சஹன் சாப்பிடும் பொழுது என்ன, எல்லாரும் சேர்ந்து பகிர்ந்து சாப்பிடக்கூடிய நிலை ஏற்படும். நம்முடைய கை இங்கு அங்கு பறந்து கொண்டு இருக்கும் பொழுது என்ன ஆகும், மற்றவருடைய உரிமையை நாம எடுக்கக்கூடியவர்களாகும். அது ஒரு ஒழுக்கம் அல்ல, ஒரு அதவு, ஒரு மரபு கிடையாது. இப்போ நாம இந்த விஷயத்தை நாம் நினைவு கொள்ள வேண்டும். ஆம், தனியாக நம்ம உட்கார்ந்து சாப்பிடும் பொழுது நம்முடைய பக்கத்தில் இருக்கக்கூடிய விஷயத்தை ஒழுங்கான முறையில் நாம சாப்பிடுவது ஒரு பழக்கம் வைத்துக் கொள்ள வேண்டும். இது சுப்ஹானல்லாஹ், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி கற்றுக் கொடுத்தார்கள்? அங்கு திட்டல, அங்க ஏசல, மாறாக என்ன சொன்னாங்க? யா குலாம், சிறுவனே, சம்மில்லா, அல்லாஹ்வுடைய பெயரை கொண்டு சாப்பிடு, வலது கரத்தை கொண்டு சாப்பிடு, உன்னுடைய பக்கத்தில் இருக்கிறத நீ சாப்பிடு, இங்கு அங்கு என்று உன்னுடைய கையை நீ பறக்க விடாதே என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நாம் கற்றுக் கொடுத்தால் நம்முடைய குழந்தைகளுக்கும் நாம இதை மாதிரி நாம கற்றுக் கொடுக்க வேண்டும். அதனால்தான் சுப்ஹானல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நாம இந்த உரிமைகளை நம்முடைய குழந்தைகளுக்கு சிறு பிராயத்தில் கற்றுக் கொடுத்தோம் என்றால் அவர்கள் எப்பொழுதும் மறக்க மாட்டார்கள். நம்ம சொல்றோம்ல, சின்ன வயசுல நம்ம கற்றுக் கொடுத்த விஷயம் நிறைய விஷயங்கள் நம்ம பெரிய வயதான பிறகும் அதை நினைவு கொள்கின்றோம். என்னுடைய தாய், என்னுடைய உம்மா வந்து என்னை இதை கற்றுக் கொடுத்தார்கள், என்னுடைய ஹசரத் அல்லது இமாம் சாப் இதை கற்றுக் கொடுத்தார்கள், என்னுடைய ஆசிரியர் அல்லது ஆசிரியை எனக்கு இது கற்றுக் கொடுத்தார்கள். சிறு பிராயத்தில் நாம் கற்றுக்கொண்டதை நாம வளர்ந்த பிறகும் பெற்றோர்களாக ஆன பிறகும் அதை நினைவு கொள்கின்றோம். அப்ப சிறு வயசில் நாம் கற்றுக் கொடுப்பது என்பது மிக அவசியமானது. எப்பொழுது சிறு வயசில் அவர்களுக்கு தேவையான கல்வி, எப்படி அவர்களுக்கு உடல் ரீதியான அடை, உடை மற்றும் அதே போல அவங்களுடைய உணவு சம்பந்தப்பட்ட விஷயத்தை நாம கொடுக்கின்றோமோ அதே போல அவர்களுக்கு தேவையான தர்பியத்தும் மார்க்க விஷயங்களையும் கற்றுக் கொடுப்பது என்பது அவசியமானது பெற்றோர்கள் மீது. அதை அவர்களுக்கு செய்தார் என்றால் அவர்கள் பருவ வயது அடையும் பொழுது, பெற்றோர்கள் அந்த பருவ முதியவராக ஆகும் பொழுது, இந்த வாலிபர் சிறுவர்கள் பருவ வயது அடையும் பொழுது இவர்களுடைய உரிமையை அவர்கள் கொடுப்பார்கள், அவர்களை கண்ணியப்படுத்துவார்கள், அவர்களுடன் மரியாதையுடன் நடந்து கொள்வார்கள். சிறு வயசில் அவர்களுக்கு தர்பியா கொடுக்கப்படவில்லை என்றால் பெரியான பிறகு எந்த ஒரு அவர்களிடமிருந்து எந்த ஒரு ஒழுக்கத்தையும் நம்ம பெற முடியாது. ஆக இந்த ஹதீஸில் நாம இந்த மூன்று விஷயங்களை பார்த்தோம். இந்த சின்ன விஷயங்களும் நாம் நம்முடைய குழந்தைகளுக்கு நாம தான் கற்றுத்தரணும். நான் ஸ்கூலுக்கு அனுப்பிட்டேன், நான் இந்த ஹசரத்துக்கு அனுப்பிட்டேன் என்று சொல்லி நாம சாக்கு கொண்டு நாம் என்ன செய்ய முடியாது, தப்பித்துக் கொள்ள முடியாது. இது எல்லாம் நமக்கு ஒரு காரணம், ஒரு சோர்ஸ் தான். நம் மீது பொறுப்பு அல்லாஹ் கொடுத்த குழந்தை பாக்கியம் தர்பியத் செய்வது என்பது ஒவ்வொரு பெற்றோர்கள் மீது கடமை.
அது நம்ம சின்ன விஷயத்தை நாம் கற்றுக் கொடுப்பது நம் மீது கடமையாக இருக்கின்றது. இந்த விஷயத்தை நாம் நினைவு கொள்ள வேண்டும். அப்ப அல்லாஹ் தஆலா சொல்லக்கூடியவனுக்கு கேட்கக்கூடிய அனைவர்களுக்கும் கேட்டப்பட்ட இந்த ஹதீஸின் பிரகாரம் நம்மையும் நம்முடைய குழந்தைகளையும் நாம் வளர்க்கக்கூடியவர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கியருள்வானாக. சின்ன சின்ன சுன்னாக்களையும் அதே போல கட்டளைகள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய கட்டளைகளையும் நாம் பின்பற்றக்கூடியவர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கியருள்வானாக. ஷைத்தானுடைய அடிச்சுவடுகளையும் அதே போல மாற்று கலாச்சாரத்துடைய இந்த பழக்கத்திலிருந்தும் அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. ஆமீன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.